Vijayakanth அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்பே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் அவரிடம் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த கேள்வி, நீங்க நடிகர் சங்க தலைவர் ஆனதிலிருந்தே தமிழ்நாட்டில் சினிமா துறையை நல்லா கொண்டு போயிட்டு இருக்கீங்க, ஏழைகளுக்கும் நிறைய உதவி செய்கிறீங்க, சந்தோஷம். அதே மாதிரி நீங்க அரசியலுக்கு வந்து தமிழ்நாட்டை இன்னும் மேலும் மேலும் முன்னேற்ற வேண்டும் என்கிறது எங்களுடைய ஆசை. அதே மாதிரி நீங்க செய்யணும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இப்போ ரஜினி சார் அரசியலுக்கு வருவேன் வருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஆனால் வரமாட்டாரு. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கா, வருவீங்களா என்று கேட்டதற்கு
வருவேன் அப்படின்னா வருவேன், அதுக்காக பயப்பட மாட்டேங்கிறது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. இப்போ என்னுடைய கண்ணோட்டம் எல்லாம் சினிமாவில் தான் இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது நான் பின்னோக்கி ஓட மாட்டேங்கிறது என்னுடைய வாதம். இதை இப்போ நேரத்தில் தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
என்று அவர் அந்த கேள்விக்கு பதிலளித்துள்ளார். தற்போது இந்த காணொளி இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.